நான் பேச முற்படுறேன், ஓன்னு கத்துறாங்க, வேல்முருகா உட்காரு, வேல்முருகா உட்காரு. என்ன வேல்முருகன், நாங்கள் தான் உங்களுக்கு கூட்டணியில் இடம் கொடுத்தோம், எங்கள் சின்னத்தில் தான் நீங்கள் நின்றீங்க, எப்போ வேணுமாலும் எங்கள் கொறடா மூலமாக உங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம், நீங்கள் என்ன வரம்பு மீறி போறீங்க? ஒரே எம்எல்ஏவாக இருக்கிற வேல்முருகன் இப்போ திமுக அரசு குறை சொல்லி நாளைக்கு நான் ஆட்சி கட்டில் நாளைக்கே வந்து உட்கார போறேன்னு நான் சொல்கிறேன். கவர்னர் பொறுப்பேற்க வேண்டும், வேல்முருகன் ஆவேசம், வேல்முருகன் கத்தினார், இப்படிதான் செய்தி வந்திருக்கு. அப்போ எதுக்கு நீங்கள் ஏன் வேல்முருகன் எழுந்தா மட்டும் நீங்கள் கோவப்படுறீங்க? ஏன் பேரவைத் தலைவர் வேல்முருகன் எழுந்தா மட்டும் அப்படி கோவப்படுறாரு? இன்னைக்கு கூட நான் ஒரு வரி குறிப்பிட்டேன், என்ன பேரவைத் தலைவர் என்ன மிரட்டுறீங்க? இல்லை, அதான் நான் சொல்கிறேன், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற மாதிரியா நான் சட்டமன்றத்தில் நடந்துக்கிறேன். அது வந்து அவங்களை எரிச்சல் ஊட்டுது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டப்பேரவையிலிருந்து வந்திருக்கீங்க. உங்களுடைய பேச்சு இன்னைக்கு பார்க்கும்போது அங்க உள்ளேயும் உங்களுடைய குரலை அழுத்தமா பதிவு பண்ணீங்க. சட்டப்பேரவை வளாகத்திலையும் செய்தியாளர்களை சந்திக்கும் போது உள்ள திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்க பேச வரும்போது என்ன பேச வரனே தெரிஞ்சுக்காம அவங்க கத்துறாங்க, என்ன டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன நடக்குது சார் உள்ள?
இல்லை, அதாவது சட்டமன்றத்தில் வந்து கேள்வி நேரம் முடிந்த பிறகு ஜீரோ ஹவர்ஸ், அந்த ஜீரோ ஹவர்ஸில் தமிழ்நாட்டுடைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள் குறித்து நாங்கள் ஒவ்வொரு சட்டமன்ற கட்சி தலைவர்களும் கை தூக்கி இந்த கவன அரசினுடைய கவனத்திற்கு, முதலமைச்சர் கவனத்திற்கு, அமைச்சர் பெருமக்களுடைய கவனத்திற்கு அதை கொண்டு செல்வது தான் சட்டமன்றத்தினுடைய மரபு விதி. இதை தான் பின்பற்றப்படுகிறது. அப்படி இன்றைக்கு நான் கை எழுந்து கேட்பதற்கு முன்பாக பேரவைத் தலைவர் அவர்கள் நான் சில கவன ஈர்ப்புகள் எடுக்க இருக்கிறேன்னு சொன்னார். சரி, நாங்கள் அமைதியாக உட்கார்ந்தோம். அப்படி இருந்தபோது அவர் வந்து இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் குறித்து ஏற்கனவே நான் கவன ஈர்ப்பு தந்திருந்தேன், அது எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்று என்னுடைய பெயரை வாசித்தார். அதற்கு நான் நடந்த பிரச்சனைகளை குறித்து பேரவையின் கவனத்திற்கும் முதலமைச்சருடைய கவனத்திற்கும் ஈர்த்து நான் பேசினேன். அடுத்தது, அண்ணா நகரில் ஒரு காவல் ஆய்வாளர் ஒரு பத்து வயது சிறுமி பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டதில் ஒரு பக்கத்து வீட்டு குழந்தையை ஒரு பதினாலு வயது சிறுவனை கைது செய்துவிட்டு உண்மையிலே அந்த பெண்ணை பாலியல் வல்லுறவு செய்தவன் தப்பவிடப்பட்டிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு விசாரணை உத்தரவிடப்பட்ட ஒரு வழக்கு. உச்சநீதிமன்றம் அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசின் சென்னை மாநகர காவல்துறை இருக்கின்ற ஒரு குழு, ஒரு டீம்,
எஸ்ஐடி
ஒரு டிஐஜி ரேங்க்ல எஸ்ஐடி நியமனம் பண்ணி அதை விசாரிக்க சொன்னாங்க. அந்த குழு விசாரித்து தற்போது அங்கே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதில் ஒரு காவல் ஆய்வாளரே தன் கடமையை செய்யலை, குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கு துணை போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும், அங்கே ஒரு அதிமுகவினுடைய வட்ட செயலாளர் என்று சொல்லக்கூடிய சுதாகர் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இந்த பிரச்சனையை குறித்தும் நான் கவன ஈர்ப்பு தந்திருந்தேன். ஆக இந்த கவன ஈர்ப்பு குறித்து நான் அந்த கவனத்தை ஈர்த்து பேசணும். பேசுறதுக்கு பேரவைத் தலைவர் விதி ஐம்பத்தஞ்சில் வேல்முருகன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
முதலமைச்சர் எழுந்து அவர் பதில் சொல்ல வர்றாரு. அப்போ நான் என்ன சொல்ல வரேன், இதுமாதிரி கவன ஈர்ப்பு கொடுத்துருக்கேன் பேரவைத் தலைவர், அதனால் நான் செய்தியை சொல்லி கவனத்தை ஈர்த்து அமர்றேன் அப்படின்னு நான் முத பேரவைத் தலைவர் நோக்கி என்னுடைய கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ எதிர்வரிசையில் இருந்த திமுக உறுப்பினர்கள் நான் என்ன சொல்ல வர்றேன், எந்த பிரச்சனையை பேசணும்னு சொல்ல வரேன்னு தெரியல. அதே மாதிரி tungsten வழக்கில் கனிம வளத்தில் அங்கே லட்சக்கணக்கான மக்கள் பேரணியாக போயிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் நடந்து போயிருக்கிறாங்க. இதே கடந்த காலம் அதிமுக ஆட்சியில் உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க வேன் காவல்துறை வண்டியின் மீது ஏறி. இங்கே காவல்துறை வண்டியின் மீது ஏறி விவசாயிகள் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் ஒத்துழைப்பு தாருங்கன்னு வேண்டுகோள் வச்சாங்க. அது காவல்துறையை மைக் பர்மிஷன்லாம் கொடுத்து காவல்துறை மைக்கே பயன்படுத்தி பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கை திரும்ப பெறங்கிறதுக்காக நான் அதில் கொஞ்சம் கொஞ்சம் நீட்டித்து பேசுகிறேன். ஆக நான் என்ன செய்திகள்லாம் சொல்ல வர்றேன் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கூக்குரல் எடுக்கிறது, இல்லை பேரவைத் தலைவர் வந்து முழுசாக பேச விடாமல் தடுக்கிறது, இது வந்து தொடர்ச்சியாக ஒரு வாடிக்கையாக இருக்குது. அந்த அடிப்படையில் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இப்போ அந்த விஎம்பிவி அப்படின்ற ஒரு வைரஸ் இன்னைக்கு சீனாவில் பரவி ஹெச்எம்டி அந்த வைரஸ் வந்து இன்னைக்கு பரவி வருது.
hmpv
அதனால் அதை குறித்து கவன ஈர்ப்பு கொடுத்துருந்தேன். அதை குறித்தும் வந்து மாண்புமிகு மாசு அவர்கள் அதுக்கு பிறகு பதிலளிச்சாங்க, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக நான் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மிக அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இப்போ லேட்டஸ்ட்டாக ஆந்திரா முதல்வர் வந்து நம்முடைய பாலாற்றும் குறுக்கே அணை கட்டும்னு அறிவிச்சதுலேருந்து தமிழ் சமூகத்தின் மிக்க மிக முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் நான் கவன ஈர்ப்பு கொடுத்துட்டு நான் இலவு காத்து கிளி போல் காத்துட்டு இருக்கிறேன். ஆனால் ஏற்கனவே கடந்த மழைக்கால கூட்டத்தொடர் ரெண்டு நாள் தான் நடந்துச்சு. அதுலேயும் முழுசாக மக்களுடைய பிரச்சனைகளை பேச வாய்ப்பில்லை. சரி, இப்போ முதலமைச்சர் அனுமதிச்சு, அவை முன்னவர் அனுமதிச்சு, பேரவைத் தலைவர் அனுமதிச்சு நான் கவன ஈர்ப்பு கொடுத்தன்றதால என் பேரை வாசிச்சு. அப்போ இந்த திமுக ஒரு சில சட்டமன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய உறுப்பினர்கள் வந்து அப் ஒரு சட்டமன்றத்துக்கான அந்த விதி பிரகாரம் மரபு பிரகாரம் அந்த கால அவகாசத்திற்குள் அதற்கான கவன ஈர்ப்புகளையோ ஒத்திவைப்பு தீர்மானங்களை கொடுக்கணும். அதே மாதிரி ஜீரோ ஹவர்ஸில் அந்த பிரச்சனையை நம்ம ரேஸ் பண்ணணும். இது எங்களுடைய, நான் அந்த கட்சியில் கூட்டணி இருந்தாலும் கூட நான் இப்போதைக்கு எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் தமிழ்நாட்டுடைய மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து, மக்களுடைய பிரச்சனைகளை குறித்து நான் பேசணும். அதே மாதிரி தான் இன்றைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் இன்றைக்கு பாலியல் வல்லுநருக்கு வளாகத்துக்குள்ள நடந்திருக்கு. அதில் அந்த யார் அந்த சாருன்ற பிரச்சனை பதினஞ்சு நாளாக போயிட்டு இருக்கு அப்படின்றதுல நான் பேரவையில் கவனம் எடுத்து பேசுகிறேன். அப்போ அவங்களுக்கு என்னென்ன ஆளுங்கட்சி, நம்ம ஆளுங்கட்சி உறுப்பினராக இருக்கோம், ஆனால் வேல்முருகன் ஒரே எம்எல்ஏவாக இருக்கிறான், எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஸ்கோர் பண்ணுறான் அல்லது எல்லா சப்ஜெக்ட்லேயும் பேசுகிறாப்புல, அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறாப்புல அப்படின்ற கோபமா அது என்னன்னே தெரியல.
எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க ஒரு பர்டிகுலர் எம்எல்ஏஸ் மட்டும் குறிப்பிட்டு அவங்களே தானே.
இல்லை அப்படி அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு சில எம்எல்ஏக்கள் பின்வரிசையில், திமுக ஆளுங்கட்சி வரிசையிலிருந்து பின்வரிசையிலிருந்து நான் எழுந்து சில மு முழுவதுமான சில பிரச்சனைகளை சொல்ல முற்பட்ட போது அவங்க உட்காருங்க உட்காருங்க அப்படின்னாங்க. ஏன் நான் உட்காரணும் அப்படின்ற மாதிரி நான் ஏற்று அவங்களோட ஒரு சின்ன கேள்வி
ஒருவேளை உங்க பகுதியை சேர்ந்த கடலூர் மாவட்டத்துல அங்க இருக்க எம்எல்ஏ சார் திமுக சைட்ல இருந்து?
இல்லை, அப்படிலாம் இல்லை, அந்த பகுதி வட்டம்லாம் கிடையாது. அவங்களுக்கு என்னன்னா முதலமைச்சர் எழுந்து பதில் சொல்ல எழுந்துட்ட பிறகு வேல்முருகன் எழுந்து தனக்கான நேரத்தை கேட்கிறாரு, அவர் தொகுதியில் நடந்த பிரச்சனைகளை குறித்து கவனத்தை ஈர்க்க விரும்புகிறாரு. குறிப்பா என் கட்சியினுடைய தீவிர தொண்டன், என்னுடைய விசுவாசி கடலூர் மாவட்டத்தில் ஓட்டி காவல் நிலையத்தில் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இறந்து இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு வாரமாக உடலை வச்சிருந்து அங்கே மக்கள் அவங்க குடும்பத்தார் போராடி அதுக்கான நீதி கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் குற்றவாளிகள் கைது செய்யப்படலைன்னு உயரதிகாரிகள் தலையிட்டு என்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. ஆனால் உடலை வாங்கி அடக்கம் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒன் ஆர் டூ டேஸில் நாங்கள் அதை கைது பண்ணணும்னு சொன்ன பிறகு நேற்றுக்கு தான் உடலை வாங்கி நான் அடக்கம் பண்ணிட்டு, இன்னைக்கு அடக்கம் நீங்கள் இன்னைக்கு அடக்கம் பண்ணுங்க, இன்னைக்கு இரவே கைது பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணலை. அதனால் அந்த பிரச்சனைகளையும் நான் எடுத்து முதலமைச்சர் கவனம், ஏன்னா முதலமைச்சர் ஹவுஸில் இருக்கிறார், காவல்துறைக்கு அவர் தான் பொறுப்பு, அவருடைய கவனத்தை கொண்டு வரணும் இல்லையா? இப்போ காவல்துறையோ மற்ற மாவட்ட நிர்வாகமோ முதலமைச்சர் கவனத்துக்கு இதை கொண்டு போயிருப்பாங்க அப்படின்றது எனக்கு ஒரு ஐயம் இருக்குது. அதனால நான் முதலமைச்சர்கிட்ட எடுத்து வச்சு அந்த குடும்பத்துக்குரிய இழப்பீட்டு தொகையை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு முயற்சியில தான் நான் வந்து நின்று எனக்கு வாய்ப்பு கொடுங்க பேரவைத் தலைவரே, நான் இந்த மாதிரி கவன ஈர்ப்பெல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அதுக்கு வந்து அதுக்கு வந்து பேரவைத் தலைவரே விதி ஐம்பத்தஞ்சுல வேல்முருகன் கவன ஈர்ப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு. முதலமைச்சர் அவர்களும் என் பேரை சொல்லி ஆமா அவர் கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்க ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது ஏன் எதிர்க்கிறாங்க அவங்க?
இல்லை, அதான் நான் சொல்றேன், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற மாதிரியா நான் சட்டமன்றத்தில் நடந்துக்கிறேன், அது வந்து அவங்களை எரிச்சல் ஊட்டுது. நான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரச்சனையை நியாயமா கண்ணியமா நான் ஒரு கூட்டணியில் இருக்கிறேன் என்பதற்காக அல்லது ஒரு கட்சியோடு கூட்டணியில் இருந்து நான் வெற்றி பெற்று வந்திருக்கிறேன் என்பதற்காக அந்த கட்சி ஆட்சியில் நடக்கிற தவறுகளாக இருந்தால் நான் சுட்டி காட்டுறேன், நல்லது செஞ்சாங்கன்னா நான் பாராட்டுறேன்.
அந்த எரிச்சலுக்கு காரணம் அந்த எம்எல்ஏக்களோட எரிச்சலா இல்ல கட்சி தலைமையோட இன்ஸ்ட்ரக்ஷனா சார்?
அது எனக்கு தெரியாது,
ஏன்னா அவங்களா சுயேட்சையா செயல்பட முடியாதுல்ல அங்க.
அதை நீங்கள் தான் கேட்டு எனக்கு சொல்லணும். உங்களை போன்ற இந்திய அளவில் மிக புகழ்மிக்க பத்திரிகையாக இருக்கிற Times of India வினுடைய சமயம் போன்ற ஊடகங்கள் தான் நீங்கள் ஆளும் தரப்பிடோ அல்லது அமைச்சர்கள் இருந்தோ அல்லது பேரவைத் தலைவர்கிட்ட இருந்தோ அல்லது நீங்கள் கொறடா கிட்ட இருந்தோ கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பல ஊடகங்கள் வந்து ரொம்ப இங்கே வந்து ஜனநாயக ரீதியாகவோ ஒரு தார்மீக உரிமையின் அடிப்படையிலோ பத்திரிகை தர்மத்தின் அடிப்படையில் இங்கே இயங்கலை. இங்கே இருக்கிற சில பத்திரிகைகள் இப்போ அவையில் நடக்குது எல்லாம் பார்க்குறீங்க. அப்போ எதுக்கு நீங்கள் ஏன் வேல்முருகன் எழுந்தால் மட்டும் நீங்கள் கோவப்படுறீங்க, ஏன் பேரவைத் தலைவர் வேல்முருகன் எழுந்தால் மட்டும் அப்படி கோவப்படுறாரு? இன்னைக்கு கூட நான் ஒரு வரி குறிப்பிட்டேன், என்ன பேரவைத் தலைவர் என்ன மிரட்டுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டேன், சட்டமன்றத்தில் பதிவாயிருக்கு. ஆக இதை குறித்து இந்த நாட்டில் இருக்கிற மிக மிக பழமை வாய்ந்த பத்திரிகை அல்லது நடுநிலை பத்திரிகை அல்லது தமிழர் ப பத்திரிகை என்று சொல்லக்கூடிய எந்த பத்திரிகையும் கிஞ்சித்தும் எழுதுவதும் இல்லை, பேசுவதும் இல்லை. அதனால நான்
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா சார், இது வந்து மேல இருந்து தான் சொல்லி பேசுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம்?
இல்லை, எனக்கு அப்படிலாம் சந்தேகம் இல்லை. என்னை பொறுத்தளவில் அது என்னென்ன சில ஒரு ஆற்றாமை, தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, தங்களால் பேச முடியல, தங்களுக்கு வந்து பொதுமக்கள்கிட்ட தமிழ்நாடு முழுக்க மக்களுடைய பிரச்சனைகளை பேச நமக்கு வாய்ப்பு கிடைக்கல, வேல்முருகனுக்கு கிடைக்குது என்கிற ஒரு ஆற்றாமை அல்லது ஒரு இயலாமையில அவர்கள் வந்து ஒரு ஆத்திரத்தின் வெளிப்பாடாகத்தான் நான் நான் அதை கடந்து போறேன்.
உங்களை போன்ற நிறைய கட்சிகள் அங்க இருக்காங்களே, உங்களை போல நிறைய எதிர்கட்சிகள் அங்க இருக்காங்க. அந்த கட்சிகளுக்கு ஒரு ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்க மேல வராத கோவம் உங்க மேல மட்டும் ஏன் வருது?
அவங்க யாரும் இன்னைக்கு இருபத்தஞ்சு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுக்கல, அவங்க யாரும் நூற்றுக்கணக்கான கேள்விகளை சட்டமன்றத்தில் கேட்கல. ஒன்று அதாவது இன்னைக்கு கூட கவ இன்னைக்கு கூட பாருங்க, தமிழ்நாடு முழுக்க செய்தி எப்படி வெளியே போயிருக்கு அப்படின்னா, கவர்னர் பொறுப்பேற்க வேண்டும், வேல்முருகன் ஆவேசம், வேல்முருகன் கத்தினார், இப்படிதான் செய்தி வந்திருக்கு. நான் என்ன சொன்னேன், இதற்கு எப்படி தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டுமோ, எப்படி தமிழக காவல்துறை இதற்கு பொறுப்பேற்க வேண்டுமோ, எப்படி உயர்கல்வித்துறை அமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டுமோ, அதே சம அளவு இந்த நாட்டுடைய பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருக்கிற தமிழக ஆளுநர் அவர்களும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகை தர்மம், ஊடக தர்மம் எப்படி செய்தி வந்திருக்கு பாருங்க. இதுதான் தமிழ்நாட்டு இதான் இதுதான் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய, என்ன சொல்லுவாங்க, இது வந்து எப்படி சொல்றதுனே தெரியல. தமிழ்நாட்டுடைய மூத்த சில பத்திரிகையாளர்கள்லாம் இங்கே விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, இந்த நாட்டுடைய ஊடகத்தின் மீது, ஊடகவியலாளர்கள் மீது, யூடியூபர்கள் மீது, அந்த அதே விமர்சனம் தான் எனக்கும் இந்த நாட்டினுடைய பத் ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வந்து யூஸ் யூசிஜியை குறித்து ஒரு கடுமையான ஒரு அறிக்கையை தந்திருக்கேன். இன்னைக்கு பார்க்குற பத்திரிகையை வாங்கி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற பிரிண்டிங் மீடியாவில் ஒரு வரி செய்தி கிடையாது. இது என்ன பத்திரிகை தர்மம்? இது என்ன பத்திரிகை ஊடக தர்மம்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு ஒரு ஆளும் கட்சியோட ஒரு கூட்டணியில் இருக்கிறவன், அது ஆளுங்கட்சி தவறு செய்தாலும் துணிஞ்சு தட்டி கேட்கிற சட்டமன்றத்தில், மக்கள் மன்றத்தில், போராட்ட களத்தில் நிற்கிறேன். அதுமாரி அறிக்கையும் நான் கொடுக்குறேன். ஒரு வரி கூட ஒரு ஒரே ஒரு பத்திரிகை செய்தி கூட வெளியிடுறது இல்லை.
இதுலயும் ஆளுங்கட்சியினுடைய தலையீடு இருக்குமோன்ற சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
அது என்ன தலைவர் தலையீடு இருக்கோ, இல்லை ஆளுங்கட்சியினுடைய விளம்பரத்திற்கும் ஆளுங்கட்சியினுடைய அரசு சார்பான உதவிகளையும், ஒருவேளை வேல்முருகன் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுவதை, ஆளுங்கட்சியிடம் கேள்வி கேட்பதை நாம் செய்தியாக வெளியிட்டால் நமக்கு வர வேண்டிய வருமானம் தடைபட்டு விடும் என்ற ஐயத்தின் காரணமாக சில பத்திரிகைகள் தொடர்ந்து இது இது நாள் வரையிலும் என்னுடைய அறிக்கையை தொண்ணூறு சதவீதம் எனது அறிக்கையோ என்னுடைய செய்திகளையோ முழுமையாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பதே இல்லை. சட்டமன்றத்திலாச்சும் கொண்டு சேர்ப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கே பாருங்க, நாலு முறை பேசினேன், நாலு முறை நாற்பது முறை கட்டு பேசின நாலு முறையில நாலு ரெண்டு எட்டு நிமிஷம் தான் பேசியிருப்பேன்.
அது உங்களை மட்டும் இல்லாம இப்ப அதிமுக உறுப்பினர்களை காமிக்கவே இல்லை இன்னைக்கு. அவங்க கருப்பு சட்டை
சரி, அதுல கூட ஒரு நியாயம் இருக்குதுங்க. அவங்க பிரதான எதிர்கட்சி, அவங்க வந்து அரசை குறை சொல்லி அடுத்து ஆட்சிக்கு வர முயற்சிப்பாங்க. ஒத்த ஒரே எம்எல்ஏவா இருக்கிற வேல்முருகன் இப்ப திமுக அரசை குறை சொல்லி நாளைக்கு ஆட்சி கட்டல நாளைக்கே வந்து உட்கார போறேன்னு நான் சொல்றேன். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் பல கட்சி தலைவர்கள்னு ஒரு ஒரு தேர்தல் அப்போ எங்கள் கட்சி தான் ஆட்சி வரும், நான் தான் முதலமைச்சர்லாம் சொல்லுவாங்க. நான் அப்படி கூட சொல்ற ஆள் இல்லையே. நான் வந்து உண்மையிலேயே நான் வந்து இந்த மண்ணில் நடக்கின்ற அநியாயங்களை, அக்கிரமங்களை தட்டி கேட்க வேண்டும், சுட்டி காட்ட வேண்டும். சட்டமன்றத்தில் குரலற்றம். இன்னைக்கு பாருங்க, எல்லாரும் பேசினாங்க. இன்னைக்கு மதுரைக்குள்ள அத்தனை ஆயிரம் மக்கள் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும்னு நான் ஒருத்தன் தானே பேசுகிறேன். அப்போ நான் நான் பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப புள்ளி விவரங்களுடன், ரொம்ப தரவுகளுடன் ஒரு சரியான பாயிண்ட் அவுட் பண்ணி நான் பேசுவேன். இன்றைக்கி நான் கவர்னர் குறித்து பேசும்போது கூட நான் இந்த கவர்னர் மட்டும் குற்றம் சொல்லல. சென்னாரெட்டி குறித்து அன்றைய முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா சொன்ன கருத்தையும் நான் சொன்னாங்கன்னு கோடிட்டு காட்டி பேசுகிறேன். அதே மாதிரி பன் பன்வரால் இருக்கிறார்ல புரோஹிதர்னு ஒருத்தர் இருந்த கவர்னர், அவரை வந்து நிர்மலான்ற ஒரு பேராசிரியர் கவர்னர் மாளிகைக்கு எனக்கு வந்து ஆள் சப்ளை பெண்களை சப்ளை செய்ய சொன்னாங்கன்னு அந்த அம்மா சொல்லி அதை அது சொன்ன அடுத்த நிமிடங்களில் ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி அன்றைய கவர்னர் மாளிகையை முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துனது நான் தான்.
ஆமா, இதுக்கு முன்னாடி இருந்தவர்.
அப்போ இது நான் சொன்னேன், இந்த கவர்னராக வர்றவங்க பூராவே இப்படி தான் இருப்பீங்களா அப்படின்ற அடிப்படையில் நான் இன்னைக்கு ஆணித்தரமையுடைய வாதத்தை எடுத்து வச்சேன்ல. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு கசக்குது. ஆனால் இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து திமுகவுக்கு ஏன் கசக்குது, திமுக உறுப்பினர்கள் ஏன் என்னை எதிர்த்து குரல் எழுப்பணும், கூச்சலிடணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு புரியாத புரிதா இருக்கு.
இல்ல, வானதி சீனிவாசன் வந்து நேரெதிரான நிலைப்பாடு கொள்கை ரீதியா அவங்களுக்கு.
ம்
ஆனா அவங்கள கூட அந்த தொகுதிக்கு போகும்போது முதலமைச்சர் மேடையில முன்வரிசையில உட்கார வைக்கிறாரு. அந்த அளவுக்கு பெருந்தன்மையா நடந்துக்கிறாரு அவரு.
<laughs>
நீங்க அவங்க கட்சியினுடைய சின்னத்திலேயே போட்டிட்டு ஜெயிச்சவர்.
யாமறியும் பராபரமே.
எதை நோக்கி நகருது சார் இதெல்லாமே?
இல்லை, எனக்கு என்னென்ன சட்டமன்றத்திற்குன்னு இருக்கிற அந்த மாண்புகளை இன்றைக்கு ஆளுநர் அவர்களும் கடைபிடிக்கவில்லை. ஒரு சில நேர்வுகளில் பேரவைத் தலைவரும் ஆளுங்கட்சி தரப்பில் இருக்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்களும் கடைபிடிக்கல. தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு கொடுக்குறோம் அப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த கவன ஈர்ப்பு யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு பேரவைத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்குது. கவன ஈர்ப்பு கொடுத்தவங்களை அத்தனை பேரையும் கூப்பிடணும். அதை வந்து பேரவைத் தலைவர் நான் வந்து நினச்சாதான் கூப்பிடுவோம், நினச்சாதான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. எந்த இஷ்யூ குறித்து அன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறதோ அந்த இஷ்யூவில் யார் யார் கவன ஈர்ப்பு கொடுத்துருக்காங்களோ அத்தனை பேரையும் கொடுத்தவர்களுடைய யார் முதல்ல கொடுத்தா ரெண்டாவது கொடுத்தா அந்த அடிப்படையில் அழைத்து பேசுறதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும். அந்த வாய்ப்புக்கான நேரத்தை தான் ரொம்ப ரொம்ப குறைத்து தராருன்றதான் என்னுடைய ஏற்கனவே பல வேண்டுகோள், பல குறைகள். சரி, அது அப்படின்னாச்சும் எனக்கு குறைந்தபட்சம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும் நான் பேசுறதுக்கு. ஆனால் இன்றைக்கு ரெண்டு விடயங்களுக்கு பேரவைத் தலைவர் மிக சரியாக அதை கையாண்டு வாய்ப்புகள் கொடுத்தாரு. ஆனால் ரெண்டு விடயத்துக்கு அப்படி கொடுக்கல. முதலமைச்சரையே நேரடியாக பதில் சொல்ல அமைச்சர் முதலமைச்சர் அப்படி இதுவரைக்கும் முதலமைச்சர் அப்படி சொன்னது இல்லை. முதலமைச்சர் வந்து ஒன்று ஒன் டென் நூற்றி பத்து விதியின் கீழ் அவர் அறிவிப்பார். அதில் நாங்கள் நன்றி சொல்லுவோம். இல்லை விமர்சனம் இருந்தால் கேள்வி கேட்போம். இல்லை பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இருந்தால் அது கூட கேட்க முடியாது. அதை வந்து வேறு மாதிரியாக நாங்கள் கேள்வி கேட்போம். ஐயம் இருந்துச்சுன்னா வாய்ப்பு இருந்தால் பேரவைத் தலைவர் கொடுப்பாரு. ஆனால் இன்னைக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முறையாக கொடுத்த அதிமுக உள்பட கோவை ஜெகன்மூர்த்தி வரப்படி அத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கே உரிய பாணியில் முதலமைச்சர் காவல்துறை பொறுப்பில் இருந்தாலும் இந்த அரசு என்ன செய்திருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, பிற்காலத்தில் நாங்கள் வந்து அறுபது நாட்களுள்ள இதுக்காக நீதிமன்றத்தை அமைச்சு நாங்கள் இந்த வழக்கு விரைவாக நடத்தி உச்சபட்ச தண்டனையை அவருக்கு நான் பெற்றுத் தருவோம்னு சொன்னார். வரவேற்கக்கூடியது, பாராட்டுக்குரியது, நன்றிக்குரியது. அதே மாதிரி டங்ஸ்டனில் நான் முதலமைச்சராக பதவியில் இருக்கின்ற வரையிலும் நான் அந்த கணு கனிம கொள்ளையை அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார்.
அனுமதிக்க மாட்டேன்னு சார்.
இது ரெண்டும் அதை கொடுத்தவர்கள் அத்தனை வரையும் பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. கொடுக்காத அதிமுக உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அந்த மண்ணின் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முறையில் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதனுடைய துணைத் தலைவர் மற்றும் கொறடா அதுக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு மாண்போடு நடந்துச்சு. ஆனால் அண்ணா நகருக்கும் அதே மாதிரி அந்த மாதிரியான நடைமுறை பின்பற்றப்படலை. அது அது அதெல்லாம் வந்து அப்படி அப்படி செஞ்சிருக்க கூடாது. கண்டிப்பாக அண்ணா நகருக்காக யார் யார் கொடுத்தாங்களோ அவங்கள பேச விட்டு அவங்க கருத்துக்கள் சட்டமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அதற்கு டங்ஸ்டனுக்கு பதிலளித்தது மாதிரி, அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு பதிலளித்தது மாதிரி பதிலளித்திருக்கணும். அதுதான் மரபு, அதுதான் விதி, அதுதான் முறை. ஆனால் அந்த முறையை இன்றைக்கு பேரவைத் தலைவர் ஏனோ கடைபிடிக்கவில்லை. அது நீங்கள் அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் சொன்னதுக்காக தான் எனக்கு எதிரான அந்த கூச்சல் குழப்பம்.
இப்ப நீங்க இப்படி பேசினாலே உடனே கூட்டணி விட்டு போயிருவீங்கலாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்களே.
இல்லை, அது தவறுங்க. நான் உங்களுக்கு அதான் என்ன என்னுடைய என்னுடைய கடந்து வந்த பாதை, என்னுடைய அரசியல், என்னுடைய சட்டமன்ற அனுபவங்கள், அரசியல் அனுபவங்கள், இதை குறித்து புரிதல் இல்லாத, நான் என்ன சொல்றேன், அந்த பரபரப்புக்கு செய்தி போடுற, பரபரப்புக்கு தலைப்பு வைக்கிற, தங்களுடைய யூடியூப் ஓடணும், தங்களுடைய யூடியூப்பை பல லட்சக்கணக்கான பேர் பார்க்கணும், அதனூடாக தனக்கு வருமானம் வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள்
இல்ல ஒரு ஒரு அந்த கசப்பான உணர்வு வந்துருச்சா அப்படின்றதுதான்
வைக்கக்கூடிய இல்லை. என்னை பொறுத்தவரை அப்படி கசப்பான உணர்வு வந்திருந்தால் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து என்னை அழைச்சி சொல்லியிருப்பார்ல, என்ன வேல்முருகன், நாங்கள் தான் உங்களுக்கு கூட்டணியில் இடம் கொடுத்தோம், எங்கள் சின்னத்தில் தான் நீங்கள் நின்றீங்க, எப்போ வேணுமாலும் எங்கள் கொறடா மூலமாக உங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம், நீங்கள் என்ன வரம்பு மீறி போகிறீங்க அப்படின்னு என்கிட்ட கூட சொல்லியிருக்கலாமா? ஆனால் அப் முதலமைச்சருக்கு அது இல்லை.
முதலமைச்சருக்கு அப்ப அந்த எண்ணமோ
ஏன்னா கடந்த கால முதலமைச்சர் கலைஞர் அவர்களோடு நான் நிறைய முறை மோதி இருக்கிறேன், சண்டையிட்டு இருக்கிறேன். அதே கலைஞர் தான் என்னை கூப்பிட்டு நீ வேல்முருகன் இல்லையா தூள்முருகன் அப்படின்னு சொல்லி என்னை அங்கீகரிச்சார். அதே மாதிரி நான் கே நான் கேட்ட என் தொகுதி வளர்ச்சிக்கு அத்தனையும் செஞ்சார். அதே மாதிரி இப்போ கூட நம்முடைய இந்த ஆட்சியில் எனக்கு என் தொகுதிக்கான நான் கேட்ட கலைக்கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, பாதாள சாக்கடை திட்டம், என் மக்களுக்கான நிறைய அடிப்படை கோரிக்கைகள், மருத்துவமனைகள், மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனைகள் நெல்லிக்குப்பத்தில், பண்ருட்டி மருத்துவமனைக்கு வந்து நூறு பெட்டட் மருத்துவமனை, அடுக்குமாடி ரெண்டு அடுக்கு மூன்று அடுக்கு அந்த படுக்கை வசதிகளுடன் கட்டித்தரணும், இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் இருக்குது. இதுக்காகலாம் நான் கொஞ்சம் கோபமாக பேசுகிறேன், ஆவேசப்பட்டு பேசுகிறேன். இதை தாண்டி நான் வந்து வேற சட்டத்துக்கு புறம்பா எதையும் நான் அரசிடமும் கேட்கல, எந்த தனிநபர்களிடமும் கேட்கல, அமைச்சரிடம் கேட்கல. என்ன சொல்ல போனால் எனக்கென்று இந்த நான்காண்டு காலத்தில் எனக்குன்னு நீங்கள் ஏதாச்சும் எனக்கு ஒன்று செய்யுங்க அப்போ தனிப்பட்ட முறையில் எந்த கோரிக்கை நான் வைக்கல, எந்த அமைச்சர்கிட்ட அப்படி எந்த ஒரு கடிதத்தையும் நான் கொடுக்கல.
தனிப்பட்ட முறையில்
என் தொகுதி சார்ந்து, என் மாவட்டத்தை சார்ந்து, இந்த மாநிலத்தை சார்ந்து, இந்த தமிழ் தேசத்தை சார்ந்த இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்காகத்தான் என்னுடைய கடிதங்களாக இருக்கலாம், என்னுடைய கவன ஈர்ப்பலாக இருக்கலாம், என்னுடைய கேள்வியாக இருக்கலாம், என்னுடைய ஒத்திவைப்புகளாக இருக்கலாம், மக்களுடைய பிரச்சனைகளை குறித்து இன்னைக்கு கூட பாருங்க, அதிமுக எம்எல்ஏவுக்கும் ஒரு புரிதல் இல்லை.
இன்னைக்கு இவங்க திமுக கத்துறாங்க, அதிமுக எம்எல்ஏ என்னை என்னை ஏற்று கத்துறாங்க. அது ஏன்னாக்கா tungsten பிரச்சனையை ராஜன் செல்லப்பா பேசி முடிச்சிட்டாரு. அவர் அரசை நோக்கி ஏதோ விமர்சனம் செய்யறாரு, இல்லை குற்றச்சாட்டை சொல்றாரு. அதனால பேரவைத் தலைவர் உங்களுக்கு கொடுத்த நீங்க வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கல, நான் தான் சரி தொகுதி எம்எல்ஏ முறையில் கொடுத்தேன், எனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி, அதனால நீங்க போதும் உட்காருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மைக் கொடுத்துட்டாரு. எனக்கு மைக்கு ஒரு நிமிடமா ஆன்ல இருக்கு. நான் பேச நான் பேசல, மைக் எனக்கு கொடுத்த பிறகு நான் பேசணும், நான் பேச முற்படுறேன். உடனே அதிமுக எம்எல்ஏ எல்லாம் எழுந்து ஓன்னு கத்துறாங்க, வேல்முருகா உட்காரு, வேல்முருகா உட்காரு. மைக் எனக்கு கொடுத்துட்டாங்க, நான் என் கருத்தை பேசணும் இல்லையா, நான் பேச முற்படுறேன், இவங்க எல்லாம் கத்துறாங்க. அப்படி மைக் இருக்கும்போது சரி இவங்களுக்கு ஒரு மதிப்பளித்து அவர் தொகுதி எம்எல்ஏ, மதுரை மாவட்டத்துடைய மைந்தர், அவர் அதோட கருத்து சொல்லட்டும்ட்டு நான் அமைதியாக உட்காடுறேன். உட்காந்தும் கூட ராஜன் செல்லப்பா என்னை நோக்கி அவரு நான் கோபமா என்கிட்ட பேசுறாரு. ஏங்க உங்களுக்கு என்னங்க தெரியும் மதுரையை பத்தி அப்படின்றாரு. இதுல என்னன்னா பல எம்எல்ஏக்கள் மூத்தவராக இருக்கவங்களுக்கு இந்த எம்எல்ஏ என்பது ஒரு தொகுதியில் அவர்கள் நின்று அந்த தொகுதி மக்களால் தேர்வு செய்யப்பட்டு சட்டப்பேரவைக்கு அனுப்புறார். ஆனா அவர் சட்டப்பேரவைக்கு சென்ற பிறகு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நடக்கின்ற மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை குறித்து, மக்களுடைய பாதிப்புகளை குறித்து, ஒட்டுமொத்த இந்த தமிழ்நாட்டினுடைய பாதிப்புகளை குறித்தும், ஏன் இந்தியாவில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த சட்டமன்றத்தில் பேச வேண்டும் என்றால் பேசலாம். அதற்கான அத்தனை உரிமைகளையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தொகுதியின் சார்பாக தான் அந்த சட்டமன்றத்துக்கு போறாரு. ஆனால் அந்த சட்டமன்றம் என்பது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்பது தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமான பிரச்சனைகளை குறித்து விவாதிப்பதற்கும் பேசுவதற்கும் சட்டம் இயற்றுவதற்கும் தற்போதைய சூழலுக்கு ஒத்து வராத சட்டங்களை நீக்குவர செய்கின்ற போது அதை குறித்து டிஸ்கஷன் பண்ணி அதில் ஒரு முடிவை அரசு எடுப்பதற்கும் எல்லா உரிமைகளும் சட்டமன்ற உறுப்பினராகி எனக்கு இருக்கு. மதுரை பிரச்சனையை நான் பேசக்கூடாதுன்னு சொல்வதற்கு ராஜன் செல்லப்பாவுக்கோ அதிமுக உறுப்பினர்களுக்கு அந்த ரைட்ஸ் இல்லை. அது மாதிரி நான் வந்து பண்ருட்டி தொகுதிக்கு கேள்வி கேட்கும்போது இன்னொரு துணை கேள்வி, நான் கன்னியாகுமரியில் இருக்கிற பிரச்சனையை குறித்து நான் ஒரு துணை கேள்வி கேட்டேன்னு வச்சுங்க, அது ஏன் நீ கன்னியாகுமரியில் இருக்கிற பிரச்சனைக்கு துணை கேள்வி கேட்குறீங்கன்னு கூக்குரல் இடுறாங்க. ரெண்டு கட்சி எம்எல்ஏக்களுமே ஒரு புரிதல் இல்லை. அதனால நான் சமயத்தினூடாக பேரவைத் தலைவருக்கும் அல்லது அந்தந்த கட்சி கொறடாக்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
இந்த இந்த மாதிரி
முதல்ல சட்டமன்றம்னா என்ன, சட்டமன்றத்துக்கான அதிகாரம் என்ன, சட்டமன்றத்துக்கான விதிகள் என்ன, மரபுகள் என்ன, ஜீரோ ஹவர்ஸ்னா என்ன, ஒத்திவைப்புனா என்ன, கவன ஈர்ப்புனா என்ன, குறுகிய கால வினானா என்ன, தனிநபர் மசோதானா என்ன, இதையெல்லாம் தயவு செய்து அனுபவம் வாய்ந்த மூத்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அல்லது விஷயம் தெரிந்த மூத்த அமைச்சர்கள், அண்ணன் துரைமுருகன் போன்றவர்கள் இடத்துல அல்லது தங்கம் தென்னரசு போன்ற மூத்த அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வேல்முருகனுங்க எதிர்த்து குரல் கொடுங்க. அதே மாதிரி அதிமுகலையும் மூத்த உறுப்பினர்களாக இருக்காங்க, அஞ்சு முறை ஆறு முறை எம்எல்ஏ வந்தவங்களா, செங்கோட்டை அண்ணன் முனை முனுசாமி பண்ணவங்களா, பல இந்த முதல் முறை எம்எல்ஏ வந்தவங்க அல்லது ரெண்டாவது முறை எம்எல்ஏ வந்தவங்க கூட ஒண்ணுமே தெரியாம கத்துறாங்க. நீ எப்படி நான் மதுரை பிரச்சனை பேசுறேன், நீ என்ன வேல்முருகா பண்ருட்டிக்காரன் ஏஞ்சி நின்று பேசுற அப்படின்னு பின்னாடி இருந்து ராஜன் செல்லப்பா கத்துறாரு.
நான் அப்புறம் திரும்பி அவர்கிட்ட சொன்னேன், ஏங்க உங்க மதுரை மாநில மக் மதுரை மாவட்டத்து மக்களுக்காகத்தான் வேல்முருகன் பேசுறேன், அதை புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட். எனக்கு பேரவைத் தலைவர் மைக் கொடுத்தாரு, நான் பேசுறேன், உங்களுக்கான கால அவகாசம் முடிஞ்சு போச்சு. இன்னும் சொல்ல போனால் நான் வந்து அதில் வந்து ப்ரிவிலேஜ், நான் வந்து அதில் வந்து என்னுடைய உரிமை பறிக்கப்பட்டிருந்து நான் வந்து எழுந்து ரேஸ் பண்ணலாம். ஏன்னா கவன ஈர்ப்பு கொடுத்தது சட்டப்பேரவை தொடங்குவதற்கு முன்பாக கவன ஈர்ப்பு போய் நான் ஊரில் பண்ருட்டிலேருந்து கிளம்பி வந்து இங்கே உக்காந்து என் உதவியாளர்களை கூப்பிட்டு நான் எல்லா பத்திரிகையும் படித்து எல்லா தொலைக்காட்சி செய்திகளையும் எடுத்து வச்சுக்கிட்டு நான் இரவு பகலை கண் விழிச்சு படித்து குறிப்புகளை தயார் செய்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு போய் நான் தான் முதல்ல கொடுத்துருக்கிறேன். அதில் முதல்ல அழைக்கப்பட வேண்டியவர்கள் நான் தான். அதிலே கூட என்னதான் அழைச்சிருக்கணும். ஆனால் அதில் சரி எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருக்காருன்ற அடிப்படையில் பூவை ஜெகன்மூர்த்தி அழைச்சார், நான் பெருந்தன்மையை ஏற்றுக்கிட்டேன். அது ஏன்னா அவர் கொடுத்துருக்கிறாரு, அவர் அழைச்சாங்க, நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் கொடுக்கவே இல்லை. அதிமுக நேற்று நடந்த பேரணியை குறித்தோ டங்ஸ்டனை குறித்தோ கொடுக்கல. இதுவே முதல் முதலாக முதலமைச்சர் அறிவிச்சார்ல, நான் முதலமைச்சராக இருக்கின்ற வரையிலும் இதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன அப்ப அதிமுக கொடுத்திருந்தாங்க, அப்ப அதிமுக பேசினாங்க, அது சரி ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா இதான் சொல்றேன், இப்ப நான் ரைட்ல நான் கிளைம் பண்ணலாம், இல்லை நான் பாயிண்ட் ஆஃப் என் பேரை சொல்லி அவர் உட்காரு, இது பண்ருட்டி இது நான் மதுரை பிரச்சனை பேசணும்னு சொல்லும் போதுக்கெல்லாம் அவருக்கு அந்த உரிமையே கிடையாது. நான் உடனே
இந்த இஷ்யூல மட்டும் ஏடிஎம்கே உங்ககிட்ட அப்படி இருக்காங்களா, இல்ல அவங்களும் கலெக்டிவா இப்படிதான்?
இல்லை இல்லை அவங்களுமே நிறைய விஷயங்களை நான் பேசும்போது அவங்களும் உடனே கும்பலாக எழுந்து கத்துவாங்க.
ஏன் ரெண்டு தரப்புல இருந்தும் உங்களுக்கு அவ்வளவு எதிர்ப்பு?
அதான் நான் வந்து ரெண்டுக்கும் மாற்றாக பின்காலத்தில் வருவோம் என்கிற ஒரு பயம் வந்துச்சு என்னன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு பச்சை தமிழ் கட்சியினுடைய தலைவர் உதயகுமாரன் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைஞ்சிருக்கிறாரு.
உங்க கட்சியோட இணைச்சிருக்காரு,
பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்தும் மற்ற பல்வேறு அரசியல் கட்சிகள்ல இருந்து தேமுதிக, விஜய் தொடங்கின புது கட்சியிலிருந்து, ஆமா விஜய் பல கட்சிகள்ல இருந்து உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு அணி அணியா தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைகிறாங்க.
விஜய் கட்சியில இருந்துமா?
அதனால நான் ஏற்கனவே கொள்கை பிரகடனமா சொல்லியிருக்கிறேன், பல முறை முயற்சி எடுத்திருக்கிறேன். காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக இல்லாத ஒரு மாற்றணி, புதிய ஒரு அரசியல் வரவுகள், குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் பேசக்கூடியவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம ஒரு மாற்று அணியை கட்டமைக்கணும்லாம் பேசியிருக்கோம்ல. இது எல்லாம் கூட திமுக அதிமுக எம்எல்ஏக்களுக்கு, முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் ஒரு சில பேருக்கெல்லாம் ஒரு எரிச்சலா இருக்கு.
அதை கருத்தா முன்வைக்கிறீங்க, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே நீங்க செயல்படுத்துருவீங்க அப்படிங்க.
ம் அப்படின்னு நான் சொல்லலையே, நான் அதை அதையும் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் எனக்கு வந்து ஒரு கூட்டணி மந்திரி சபையை நோக்கி தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு வலுவான ஒரு தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கிற ஒரு மாபெரும் சக்தியா தற்போது தான் வளர்ந்துகிட்டு இருக்கு, வளரும். அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தான் தேர்தல் அரசியலில் என்னுடைய இலக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனா இப்போ வந்து அதிமுகவோ திமுக எம்எல்ஏக்களோ பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் மேல முன்னாள் அமைச்சர்களோ அல்லது இன்னாள் அமைச்சர்களோ எரிஞ்சி வேணும் அப்படின்ற அவசியமே இல்லை.